புதுசா என்னமோ செய்ய போறாங்க, என்னன்னு கண்டுபிடிக்கலாம். செஞ்சாதான் தெரியும். சம்பளம் சம்பளம் வேற என்ன? அதை கழுவுங்க, கையில் இருக்கிறத கழுவுங்க, நல்லா கழுவுங்க தேய்ச்சி. மண்ணெல்லாம் ஒட்டியிருக்கும்.
ஐ புதினா, ஐ ஜூஸ்.
என்னமோ செய்யறாங்க, ஆனா செஞ்ச பிறகுதான் என்னன்ட்டு தெரியும்.
லெமன் ஜூஸ் தான் இருக்கும்.
லெமன் ஜூஸ் செய்கிறாங்களா? இங்கே காமிடா, எங்கடா அங்கே எடுத்துக்கிட்டா?
சும்மா பண்ணுங்க.
என்ன நடக்குதோ தெரியல.
வாழ்ப்பீங்க.
இருடா, வேற தரேன். ஆ. விதையோட போட்டால் விதை அப்புறம் கசக்கும். அப்புறம் விதையெல்லாம் எடுத்துக்கிட்டு தான் போடணும். கிளாரிட்டியாக இருக்கும். இங்கே லைட்டு போட்டாச்சு. பேக்கரிக்கு போனால் எவ்வளோ ஆகுது? எவ்வளோ அது? அது ஒரு இடத்துல இல்லைங்கிறாங்க.
अब ठक डालो। बस।
இஞ்சி கொஞ்சம் நல்லா குத்துங்க. ஆ, போதும் போதும் போதும். இங்கே போடும் போடும் போடும், அள்ளி போடும். இப்போ என்ன தண்ணி ஊற்றணுமா? இதெல்லாம் குத்தணுமே, எதில் குத்துறது இப்போ?
கையில.
இஞ்சி இந்த இங்கே ஒரு இஞ்சி இருக்குது. நல்லா கடையிறதுல ரெண்டு குத்து குத்து எல்லாத்தையும் போட்டு கடைங்க நல்லா நல்லா. நல்லாவே விழ மாட்டேங்குது வெளிச்சமே.
हाथ खाना। राजा, ऑफ करो।
இன்னும் கொஞ்சம் குத்துங்க குத்துங்க.
இப்போ சர்க்கரை போடணுமா? சுகர் கொஞ்சம் போட்டாங்களே. போதும்டா, வெளிச்சமாக வரும். கொஞ்சம். ம், போதும்டா,
கத்தி இருக்குது.
சுகரு சுகரும் போடணுமா? போதும்டா, சுகர் போடுறான். சுகரையும் போட்டு ரெண்டு குத்து குத்துறான்.
இந்தாங்க.
ஒன்று, ரெண்டு,
பஸ் பஸ்.
மூணு. கொஞ்சம் போட்டுக்கலாம். இல்லை, இன்னும் ஒன்று ஒன்று.
சோடா ठंडा, सोडा ठंडा।
ம், ஓகே. எல்லாம் போட்டு இதெல்லாம் ஒரு அலசு அலசு
ऑफ करो।
கொண்டாங்க. கொண்டான். இந்த சோடாவை எத்தனை பேர் குடிக்கிறது? துளியூண்டு வச்சுக்கிட்டு ஆளுக்கு ஒரு முடக்கா. மஞ்சள் பக்கடையாக்கி நிற்கிற சிப்பு பக்கடையாக்கி.
பாக்கடிங்க.
ம், இரு, இரு. அப்படியே நீ குடிச்சிட்டு நான் உடைக்கிறேன். ஸ்பூனு எப்படி அவன் உடைச்சானே? எங்க? ஸ்டில்லு போட்டு தரணும். போச்சுடா, எப்படி கட்டாச்சுன்னு தெரில. ஆனால் கட்டாயிடுச்சுடா. டே, ஊற்று ஊற்றுங்க. கொஞ்சம் தண்ணியும் கொஞ்சம் கலந்தால் தான் பத்தும். இல்லாட்டி இருக்கிறவங்களுக்குலாம் பத்தாது. இன்னொரு டம்ளர் எடுங்க. கொஞ்சம் வாட்டர் கூட கலந்துக்கலாம். கொஞ்சம் ஊற்றுங்க. ம், போதும் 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 போதும், விடுங்க.
இதெல்லாம் கட்டுப்படி ஆகாது பாப்பா. நீ அந்த சின்ன டம்ளர் எடு, சில்வர் டம்ளரு. இருடா.
This is the name mojito.
இரு, குடிச்சு பாரு எப்படி இருக்குன்னு. என்னாச்சு?
सोडा का टेस्ट।
இன்னும் छोटे கிளாஸ் अंटा, बच्चों छोटे கிளாஸ் में देती किता। எடுத்தாங்க, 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 எடுத்தாங்க. இன்னும் வைங்க, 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 நிறையா வைங்க, இதில் வைங்க. எல்லாத்துக்கும் வரும். போதும், போதும். ஆள் கொஞ்சம், எத்தனை பேர் இருக்கிறோம்? எல்லாத்துக்கும் டிவைட் பண்ணணும். ஆறு பேர் இருக்கிறோம்டா, நாலு கிளாஸ் தான் இருக்குது. இன்னும் ரெண்டு கிளாஸ். இருடா, இருடா, இருடா. எத்தனை பேர் எண்ணிட்டு வா. ஐயோ, அது பெரிய கிளாஸ் அது.
ஆனா எப்ப அட்லீஸ்ட் சேர்த்துக்கணும்.
ஆ, ஆமாம், அப்புறம்?
ஒன்று, ரெண்டு, மூணு. மூணு பேரு. ஒன்று, ரெண்டு, மூணு.
ஆ?
மூணு, நாலு, அஞ்சு.
எங்கடா கீழே எல்லாம் சிந்துறா? வேணாம்.
புதினா खाना।
ஆ, சாப்பிடு. புதினா சாப்பிட்டா நல்லது தான், சாப்பிடு. சாப்பிடு. இதெல்லாம் முடிச்சு காலி பண்ணி, இதெல்லாம் யார் எடுத்து வைக்கிறது? வாங்க. ஓகே, சூப்பராக தான் இருந்தது, நல்லா இருக்கு. ஆ.